Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஒரு பக்தரினுடைய தலைவலி நீங்க பெரியவா செய்த வைத்தியத்தை தெரிந்து கொள்ளலாம். திரு சுந்தர்ராஜன் என்னும் ஸ்ரீ பெரியவா பக்தர் 1968ஆம் வருஷம் ஸ்ரீ பெரியவா ஆந்திர பிரதேசத்தில் யாத்திரை செய்து கொண்டிருந்த போது மனதில் ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க வேண்டும் என்று மனத்தவிப்பில் இருந்தார். 1969ஆம் வருடம் ஜனவரி மாதம் 24இல் தினமும் இரவில் தாங்க முடியாத தலைவலி அவரை வாட்டியது. சுமார் 10 மணி முதல் 11 மணி வரை தினமும் இரவில் இப்படி வலி வந்து சுந்தர்ராஜன் தவிப்பது வழக்கமாகிவிட்டது. ஒருவேளை மூளையில் புற்றுநோய் இருக்குமோ என்ற சந்தேகம் ஏற்படும் வகையில் இந்த தலைவலியின் வேகம் இருந்தது. ஒரு மாத காலம் அலுவலகத்தில் விடுப்பெடுத்துக்கொண்டு டெல்லியிலிருந்து ஐதராபாத்துக்கு பிப்ரவரி 15ஆம் நாள் வந்து சேர்ந்தார். விஜயவாடாவிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த தெலாபொரலு என்ற கிராமத்தை ஸ்ரீ பெரியவாளை தரிசனம் செய்தார். மாலை சுமார் 4 மணிக்கு ஸ்ரீ பெரியவா விஸ்ராந்தியாக படுத்து கொண்டிருந்த போது இவர் ஸ்ரீ பெரியவா முன்பாக நின்றார். அவரை பார்த்து பெரியவா, உனக்கு பிரகச்சரணம்னா தெரியுமா என்று கேட்டார். சம்பந்தமில்லாத கேள்வியாக இது இவருக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் இவர் வடமால் பிரிவை சார்ந்தவராய் இருந்தாலும் அவரது மனைவி பிரகச்சரணம் பிரிவை சார்ந்தவர். அதை சுட்டிக்காட்டி ஸ்ரீ பெரியவா இப்படி கேட்பதாக அவருக்கு புரிந்தது. நீ ஸ்ரீ பெரியவாளிடம் தான் இப்படி மணந்து கொண்டதாக தெரிவித்தார். பின் இவர் தன்னுடைய தலைவலி உபாதையை பற்றி கூறி அதற்காக பிரத்யேகமாக ஆபீஸில் விடுப்பெடுத்துக்கொண்டு ஸ்ரீ பெரியவாளிடம் வந்திருப்பதாகவும் அதற்காக பிரபு தயவு செய்து உபாயம் கூற வேண்டும் என்றும் வேண்டி நின்றார். உனக்கு சமஸ்கிருதம் தெரியுமோ என்று ஸ்ரீ பெரியவா கேட்க இவர் வெட்கத்துடன் சமஸ்கிருதம் படிக்காததை கூறினார். நீ தினமும் நாராயணியத்தில் ஒரு தசகம் படிச்சுண்டு வா என்று பெரியவா அனுகிரகம் செய்து அனுப்பினார். இவர் உத்தரவு வாங்கி கொண்டு தான் காரில் ஏறி உட்கார்ந்ததும் ஒரு பெண்மணி ஓடி வந்தாள். பெரியவா என்னை உங்க காரிலே விஜயவாடா வரை போகச் சொன்னார் என்று சொல்ல அவரையும் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டார். விஜயவாடா வந்ததும் அந்த பெண்மணி தான் தங்கியிருக்கும் வீட்டிற்கு வந்து இரவு உணவு உட்கொண்டுதான் போக வேண்டுமென கேட்டுக்கொண்டார். ஆனால் இவருக்கோ ஒரே பயம். அங்கிருந்து ஹைதராபாத்துக்கு விரைவாகச் சென்றாலும் இரவு 10 மணி ஆகிவிடும். இரவு 10 மணிக்கு தினமும் வரும் தலைவலி வந்துவிடுமே என்பதுதான் அந்த பயம். ரொம்ப நேரமாகாது, சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று அந்த மாது அக்ரஹாரத்துக்கு அழைத்துச் சென்று ஒவ்வொருத்தர் வீட்டிலும் ஒவ்வொரு பலகாரமாக வாங்கி வந்து சுவையாக பரிமாறினாள்.
15 நிமிடத்தில் சாப்பிட்டு இவர் புறப்பட்டு ஹைதராபாத்துக்கு இரவு 10 மணிக்கு பயத்துடன் போய் சேர்ந்து தலைவலியை எதிர்பார்த்தார். ஆனால் தலைவலி எங்கு போனதோ? வருமோ வருமோ என்று பயந்து சென்ற மாதங்களில் தவித்த அந்த தலைவலி அன்று வரவே இல்லை. ஸ்ரீ பெரியவாளெனும் வைத்தீஸ்வரரிடம் முறையிட்டதற்கே இப்படி ஒரு பலனா என்று சுந்தரராஜனுக்கு ஒரே வியப்பு. சரி, ஏதோ இன்று மட்டும் வராமல் விட்டுவிட்டு நாளை வரலாம் என்ற பயமும் சந்தேகமும் அவருக்கு இல்லாமல் இல்லை. ஆனால் அன்று என்ன, என்றென்றும் அதன் பின் தினமும் இரவு 10 முதல் 1 மணி நேரம் வரை உயிரை எடுத்த தலைவலி எப்படி மாயமானதோ அது அந்த மருந்தீஸ்வரரான ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு மட்டுமே தெரிந்த மகிமை. இதை போல ஸ்ரீ மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.